இந்த மாதிரி டீமை வந்து ஆர்கனைஸ் பண்ணி உருவாக்குன அந்த கட்சியோடைய வீழ்ச்சி என்பது ராமதாஸால தாங்க முடியல.
ம். ம்.
இப்பெல்லாம் ராமதாஸ் கிட்ட எதையுமே கேட்கறது இல்லை அன்புமணி. அவரே தன்னிச்சையா முடிவெடுக்கிறாரு. ஒரு தலைவர்ன்றனால தன்னிச்சையா பல விஷயங்களை முடிவெடுக்கிறார். அதனால வரப்போற கூட்டணியில கூட்டணி கூட்டணி பேரம், சீட்டு பங்கீடு, பண பரிவர்த்தனை இது எல்லாத்தையும் முடிவு பண்றதுக்காக ராமதாஸ் ஏற்படுத்திய கலக குரல் தான் இந்த குரல்.
ம். ம்.
அந்த டீம் இருக்கு இல்லையா, அந்த நக்சல் டீம், அந்த நக்சல் டீம்ல வந்து வன்னியர்களும் தலித்துகளும் பெரிய அளவுக்கு உண்டு.
ம்.
அந்த நக்சல் டீம் உருவாக்கின கட்சிகள் தான் விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்.
இவர் போய் ஊழல் வழக்குல எல்லாம் மாட்டுறாரு. மாட்டிட்டு மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் கேஸ் இவர் மேலே வாங்கி பாஜகவுடைய நிரந்தர அடிமையால அவர் மாறிட்டார் அன்புமணி.
ம்.
இந்த கட்சி எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா இன்னொரு முப்பது தேர்தல் வந்தால் கூட அது பாஜகவோட தான் இருக்கும், வேற வழி இல்லை அன்புமணிக்கு. இல்லாட்டி அன்புமணியை தூக்கி உள்ளே உட்கார வச்சு லாடம் கட்டிடுவாங்க. வன்னியர்கள் மத்தியிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டுகள் குறைந்து அடுத்த முதல்வர் அன்புமணி அப்படின்ற மாதிரி பிக்சர்லாம் கொண்டு வந்த அந்த கட்சி இன்னைக்கு பாஜகவுடைய தொங்கு சதி ஆயிடுச்சு.
ம். ம்.
இனி வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்றது வந்து பழைய செல்வாக்கோட இனி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம். சார் நான் பார்லிமெண்டிற்கோ சட்டசபைக்கோ செல்ல ஆசைப்பட்டதே இல்லை.
வணக்கம் சார்.
இனியும் என் வாழ்க்கையிலே நான் அதை நோக்கி ஆசைப்பட மாட்டேன். இது நான் உருவாக்கிய இயக்கம்னு நேற்று திரு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா பேசியிருக்காரு சார். இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ரொம்ப உணர்வுபூர்வமா
ராமதாஸ் வந்து உண்மையிலேயே அந்த கட்சியுடைய உணர்வுபூர்வமான தலைவர்.
ம்.
அவர் வந்து உண்மையிலேயே அந்த backward caste, most backward caste, அந்த க வன்னிய இன மக்களுடைய எழுச்சி, அவங்க வந்து இடஒதுக்கீடுக்காக நடத்திய போராட்டம், அந்த போராட்டத்தில் கலைஞர் கொடுத்த அந்த வெற்றி, அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தது கலைஞர் தான்.
ம். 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 ம்.
அந்த கேப்பில் பிறந்த ஒரு அரசியல் கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி. ம்.
vanniyar vanniyar இனத்துலேயும் எஸ்சி இனத்துலேயும் வந்து நிறைய போராளிகள் இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஒரு மூவாயிரம் பேரை வந்து எம்ஜிஆர் சுட்டு கொன்னார், நக்சலைட் வேட்டைன்ற பேரில்.
ம். ம்.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், கடலூர், தமிழரசன், அப்பு,
ம்.
பாலன், இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு பேர் பேரறிந்த பேரறிந்த தலைவர்கள்.
ம்.
தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா இடத்துலையும் சேர்த்து ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே பல விதங்களில் சுட்டு கொல்லப்பட்டு சித்திரவதை முகாம்களுக்கு உட்படுத்தப்பட்டு நக்சலைட்டுகள் அழிக்கப்பட்டாங்க.
ம்.
அது வந்து சோ மணியன் மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு பிராமண அறிவுஜீவிகளுடைய பேச்சை கேட்டு எம்ஜிஆர் செஞ்ச ஒரு பிளண்டரான மிஸ்டேக்கு. அது அதில் தலைமை தாங்கினது தேவாரம். அவர் அதை தான் தொடர்ந்து வீரப்பன் காட்டிலையும் செய்ய அதுக்கப்புறம் மாட்டினார் அவர்.
ம்.
நம்மளாம் களமிறங்கி
ம்.
போராடி அவனை எக்ஸ்போஸ் பண்ணி பண்ணோம்.
ம்.
அந்த அந்த டீம் இருக்கு இல்லையா, அந்த நக்சல் டீம், அந்த நக்சல் டீமில் வந்து வன்னியர்களும் தலித்துகளும் பெரிய அளவுக்கு உண்டு.
ம். ம்.
அந்த நக்சல் டீம் உருவாக்கின கட்சிகள் தான் விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி. ம்.
அந்த நக்சல் டீம் உருவாக்குனது தான். இப்போ பேராசிரியர் தீரன்லாம் அறியப்பட்ட ஒரு நக்சலைட்.
ம். ம்.
மலைச்சாமின்றவர் தான் பெரிய நக்சலைட்டு. அவர் உருவாக்கின கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள்.
ம். ம்.
சரிங்களா? இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி உருவாகுது. இந்த கட்சிக்கு ஒரு தலைவர் ஆகிறாரு. வன்னியர்கள் மத்தியில் வந்து ஒரு வாக்கு வங்கி வந்து உருவாக்கப்படுது.
ம்.
திமுகவின் வாக்கு வங்கியாக இருந்த வன்னியர்கள் வந்து மாறி பாமகவுக்கு வாக்கு வங்கியாக மாறுறாங்க.
ம்.
அந்த vanniyar வாக்கு வங்கிகளில் தான் இவர் வந்து டிராவல் ஆகுறாரு.
ம். ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இவர் அன்புமணி தன்னுடைய மகனை வளர்க்குறாரு.
அது சரிதானே சார்? தன் மகனை அடுத்து பொறுப்புக்கு கொண்டு வந்து அழகு பார்க்கறதுன்றது.
அது சரிதான், தன் மகனை பொறுப்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இதுனா
ம். தம்மின் தம்மக்கள். ம்.
தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை.
ம்.
அந்த அளவுக்கு அறிவுடைமையோட மக்கள் இல்லையே.
ஓ. ம்.
இவர் போய் ஊழல் வழக்குல எல்லாம் மாட்டுறாரு.
ம்.
மாட்டிட்டு மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் கேஸ் இவர் மேலே வாங்கி பாஜகவுடைய நிரந்தர அடிமையால அவர் மாறிட்டார் அன்புமணி.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி டீமை வந்து ஆர்கனைஸ் பண்ணி உருவாக்குன அந்த கட்சியோடைய வீழ்ச்சி என்பது ராமதாஸால தாங்க முடியல.
ம். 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 ம்.
அது இல்லாமல் அவருடைய குடும்பத்தார் மத்தியிலையும் பெருசாக இவங்க ஈடுபடல.
ம்.
முகுந்தன்னு ஒரு பையன் வந்து அவங்களுடைய மகளோட ஒரு பையன்,
சன் பையன். ம். ம்.
அந்த பையனை கொண்டு வரணும்னு நினைக்கிற ராமதாஸோட முயற்சி எடுபடல.
ம்.
ஸோ இந்த முயற்சிகள்லாம் தோல்வி அடைய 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 இந்த கட்சி எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு முப்பது தேர்தல் வந்தால் கூட அது பாஜகவோட தான் இருக்கும், வேற வழி இல்லை அன்புமணிக்கு. இல்லாட்டி அன்புமணியை தூக்கி உள்ளே உட்கார வச்சு லாடம் கட்டிடுவாங்க அப்படின்னு வரும்பொழுது வன்னியர்கள் மத்தியிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டுகள் குறைந்து அடுத்த முதல்வர் அன்புமணி அப்படின்ற மாதிரி பிக்சர்லாம் கொண்டு வந்த அந்த கட்சி இன்னைக்கு பாஜகவுடைய தொங்கு சதி ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு பேரம் இல்லை, பேர வலிமையும் இல்லை.
ம் ம் ம்
முன்னாடிலாம் பாஜக பாமக இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும், அந்த அளவுக்கு இருக்கும் பாமக.
ம் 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 ம்
அந்த மாதிரிலாம் இல்லாமல் போனதை தன்னுடைய குடும்ப உறவுகளுக்காகவும் உண்மையான அந்த கட்சிக்காகவும் அதை வந்து சீர்படுத்தக்கூடிய முயற்சியில தான் ராமதாஸ் இறங்கி அன்புமணியை வந்து சே தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு அவரை செயற் செயல் தலைவர் பதவின்னு ஆக்கிட்டு பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு.
ம் ம் ம். போக போக இன்னும் பல விஷயங்களை வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி பற்றியெல்லாம் வந்து செயற்குழு கூட்டி தான் நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு திரு அன்புமணிக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பாக்குறது?
ஆமாம், அவரு ரொட்டீனாக கொண்டு போகணும்னு நினைக்கிறார்.
அவர் என்ன கூட்டணி விரும்புறாரு, இவர் என்ன கூட்டணி சார் விரும்புறாரு?
அவர் வந்து அவரும் அதிமுக விரும்புகிறாரு.
ம்.
அதிமுகவோட கூட்டணி பேசுறதுக்கு தான் சி வி சண்முகம் மூலமாக பெரிய அமௌண்ட்டெல்லாம் வாங்கப்பட்டு போன தடவை சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணின்றது தான் இருந்தாங்க. ஆனால் ஒரே நைட்டில் போயிட்டு அந்த பிளான் எல்லாத்தையும் மாற்றிட்டு பிஜேபியோட கூட்டணின்னு கொண்டு போயிட்டார் அன்புமணி அவர்கள்.
யாரு? திரு அன்புமணி அவர்கள். ம்
அப்போது கொண்டு போனது வந்து ராமதாஸ்க்கு சுத்தமாக பிடிக்கல.
ம்
இப்போல்லாம் ராமதாஸ் கிட்ட எதையுமே கேட்கறது இல்லை அன்புமணி. அவரே தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார். ஒரு தலைவர்னால தன்னிச்சையாக பல விஷயங்களை முடிவெடுக்கிறார். அதனால் வரப்போகிற கூட்டணியில்
ம்
கூட்டணி கூட்டணி பேரம், சீட்டு பங்கீடு, பண பரிவர்த்தனை இது எல்லாத்தையும் முடிவு பண்ணுறதுக்காக ராமதாஸ் ஏற்படுத்திய கலக குரல் தான் இந்த குரல்.
ம். இப்போ ரெண்டு பேரும் மீண்டும் இணைவாங்க சார், இணைஞ்சு செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக நீர் அடித்து நீர் விலகாது.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் குடும்பம், குடும்ப கட்சி, அதனால் ரெண்டு பேரும் ஒன்றா இணைவாங்க.
ம்
ஆனால் இனி வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்றது வந்து பழைய செல்வாக்கோட இனி இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ம். இப்போ அடுத்து திரு அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான திட்டம் ஏதாவது இருக்குமா சார் பாட்டாளி மக்கள் கட்சி?
கண்டிப்பாக அமித்ஷாவை இன்னைக்கு அவர் அன்புமணி சந்திக்க போறாருன்றனால தான் அவர் ஒரு நாள் முன்னாடியே வந்து நீ தலைவர் இல்லை, நான் தான் தலைவர்னு வராரு அவர்.
ம் ம் ம்
ஸோ இனி வந்து என்னை கேட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்றது தான் ராமதாஸோட நிலை. அந்த நிலை தான் வரும் மறுபடியும்.
ம். இயல்பா அந்த பாமகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருக்க போகுது சார் இனி அடுத்து?
பாமக தொண்டர்கள் வந்து அந்த சாதி அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து தங்களுடைய வாக்குகளை வந்து கிராமப்புறத்தில் பெரிய அளவுக்கு அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த செல்வாக்கு, அந்த வட்டாரம் எல்லாமே இனி சுருங்கிடும், பெரிய அளவுக்கு சுருங்கிடும். ஏற்கனவே பெண்கள் வாக்குகள் அதிமுகவுடைய வாக்கு வங்கிகளாக இருந்தது வந்து திமுக வங்கிகளாக மாறிக்கிட்டு இருக்கு பெண்களோட வாக்குகள்.
ம்.
அதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து முழுக்க பாமகவுடைய வாக்கு வந்து திமுக வாக்காக மாறிச்சு.
ஓ ம் ம்
ஸோ திமுக வந்து அந்த வாக்குகளை கபலீகரம் பண்ணும். அதுக்கு அடுத்தது இப்போ வந்திருக்கக்கூடிய விஜய் பல இதில் வந்து இனி பாமகவுக்கு பழைய வாக்கு வங்கி என்பது இருக்காது. பழைய செல்வாக்குடனும் அவர்கள் இருக்க முடியாது. இருக்கவும் அன்புமணி விடமாட்டார். அவர் முழுக்க பாஜகவுடைய விசுவாசியாக மாறிவிட்டார் என்பதில் தான் இந்த அரசியல் போக்கின் நிகழ்வு, வேகம், கோணம் இவை எல்லாமே தெரிகிறது.
நேற்று வரைக்கும் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க, ஆனா சமாதானம் ஆகலன்ற மாதிரி செய்தி வந்துட்டே இருக்கு.
அதெல்லாம் சமாதானம் ஆயிடுவாங்க. அப்பாவுக்கும் பிள்ளைக்குள்ள தகராறுல யார் யாருக்கு சமாதானம் ஆகுறது, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ஆயிடுவாங்க.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.